ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இரண்டாம் வடகிழக்கு சுற்று நிகழ்வின் இரண்டு விஷயங்கள் வந்து இப்போ நம்மளுக்கு உறுதிப்படுத்தியிருக்கோம். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது தொடங்கக்கூடிய நாள், அதாவது பதினேழாம் தேதி காலை அதிகபட்சமாக தொடங்கிடும். மற்றொன்று மழையின் தீவிரம். மழையின் தீவிரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கனமழை முதல் அதீத கனமழை வரை பெய்ய வாய்ப்பு இருக்குது. மேலும் இது புயலாக உருவாகிறத கணிச்சிக்கிட்டு வரோம். அதை நாங்கள் வரக்கூடிய பதிவுகளை உறுதிப்படுத்துகிறோம். மற்றொன்று இந்த நிகழ்வின் தன்மை, அதாவது இது குறைந்த நேரத்தில் அதீத கனமழை கொடுக்கக்கூடிய தன்மையுடையது. அதை நான் முன்னாடியே உங்களுக்கு விளக்கியிருக்கேன். ஸோ மற்றொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கரையை கடக்கும் பட்சத்தில் வந்து வலு குறைந்து தான் கரையை கடக்கும். ஆனால் நிறைய உலக மாதிரிகள் வந்து இது கரையை கடக்காமலே கரையை ஒட்டி செல்லும்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன, எதனால் அப்படி கரையை ஒட்டி செல்லும் அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஸோ இது வந்து பெங்கால் புயலை போலவே, பெங்கால் புயல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி மற்றும் விழுப்புரம் பகுதிகளுக்கு வந்து ஒரே இடத்திலே இந்த நிகழ்வு நின்று அதிக மழையை கொடுத்து பின்பு விலகி சென்றது. ஸோ அது போலவே இப்போ வரக்கூடிய நிகழ்வோட தன்மையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த முறை அது பாண்டிச்சேரி விழுப்புரம் பகுதிகளுக்கு மழையை கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. இது வடகடலோர மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு அருகே நின்று அதீத கனமழையை கொடுத்துவிட்டு பின்பு விலகிச் செல்லும். இது விலகும்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இது ஆந்திரா நோக்கி விலகிறதா உலக மாதிரிகளுக்கு அமைக்கிறாங்க. ஆந்திரா மட்டும் இல்லாமல் ஆந்திரா, புவனேஸ்வர், டாக்கா வரைக்கும் முன்னேறி செல்றதா காமிக்கிறாங்க. பட் அவ்வளோ தூரம் இது முன்னேறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகபட்சமாக ஆந்திரா நோக்கி செல்லும். இந்த மலை சுற்றானது பத்து பதினேழு முதல் பத்தொம்போது வரை அதீத கனமழையை வந்து வடகடலோர மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு கொடுக்கும். பட் டெல்டா மாவட்டங்களுக்கு நான் கடந்த பதிவில் மழை இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி நாங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டெல்டா மாவட்டங்களுக்கு எந்த அளவு மழையை கொடுக்கும்னு சொல்லிட்டு வரக்கூடிய பதிவில் சொல்கிறேன். ஸோ இது ஏன் வந்து ஒரு இடத்துல நின்று மழையை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த நிகழ்வின் இருவேறு புறம் உள்ள நிகழ்வு வந்து இந்த நிகழ்வை ஈர்க்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த நிகழ்வு வந்து வேற எங்கேயும் முன்னேற முடியாமல் ஒரே இடத்துல நின்று அதிக மழையை கொடுக்குது. இதுதான் இதுக்கு காரணம்.